முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை நீக்கும் சட்டமூலம் இலங்கை நாடாளுமன்றத்தில் பெரும் ஆதரவுடன் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த சட்டமூலம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த பல சிறப்புரிமைகளை நீக்குவதன் மூலம் அரசாங்கத்தின் செலவுகளை குறைப்பதையும் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதையும் நிலைநாட்ட முற்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டம் மூலம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த சில சலுகைகள் மற்றும் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு பணியாளர்களின் எண்ணிக்கைக்கு உச்ச வரம்பு விதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டமூலத்திற்கு முன்னதாக பாதுகாப்பு பணியாளர்களின் எண்ணிக்கை குறித்து தெளிவான வரம்பு எதுவும் இருக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மரணத்திற்கு பிந்தைய சலுகைகள், முன்னாள் ஜனாதிபதிகளின் மரணத்திற்கு பிறகு அவர்களது குடும்பத்தினருக்கு வழங்கப்படும் சில சலுகைகள் நீக்கப்படும் எனவும் ஓய்வூதியங்கள் மற்றும் சில நிர்வாக சலுகைகளை உள்வாங்கியதாக இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் உள்நாட்டு பயணங்களுக்காக வழங்கப்படும் வரம்பற்ற சலுகைகள் மற்றும் இலவச பயணங்கள் இனிமேல் வரையறுக்கப்படும் எனவும் அரசு செலவில் வழங்கப்படும் வாகனங்கள், எரிபொருள் மற்றும் பிற பொருட்கள் முதல் சலுகைக்கும் உச்ச வரம்பு விதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் 150 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டிருப்பதாகவும் இது ஆளும் கட்சிக்கு மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சியின் ஒரு பிரிவினரின் ஆதரவினையும் பெற்றிருப்பதாகவும் காட்டி நிற்கின்றது. பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இத்தகைய செலவினங்கள் நாட்டின் தற்போதைய பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் தேவையற்றவை என்றும் பொதுமக்கள் மீது தேவையற்ற சுமையை சுமத்துவதாகவும் வாதிட்டனர். இந்த சட்டமூலத்திற்கு வாக்களித்தவர்கள் நாட்டின் நிதியை மிச்சப்படுத்தும் ஒரு நேர்மறையான நடவடிக்கையாக இதை பார்ப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இலங்கையில் தற்போது ஒரு கடுமையான பொருளாதார நெருக்கடி எதிர்கொண்டு வரும் நிலையில் தேவையற்ற அரசு செலவினங்களை குறைப்பது என்பது ஒரு முக்கிய பணியாக மாறியிருப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் அதிகப்படியான சலுகைகள் குறித்து பொதுமக்கள் மத்தியில் நீண்ட காலமாக அதிருப்தி இருந்து வந்தது. இந்த சலுகைகள் நாட்டின் பொருளாதாரத்திற்கு பெரும் சுமையாக இருந்ததாகவும் இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டதன் மூலம் அரசாங்கம் மக்களின் கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்துள்ளதாகவும் பொருளாதார சீர்திருத்தங்களை மேற்கொள்வதாகவும் ஒரு செய்தியை வழங்கியிருக்கிறது. இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டிருப்பது நாட்டின் அரசியலில் ஒரு புதிய அத்தியாயத்தை திறந்துள்ளதாகவும் இது சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கொள்கையை வலுப்படுத்துவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எதிர்காலத்தில் உயர்மட்ட அரசியல் பதவிகள் இருப்பவர்களின் சலுகைகள் குறித்து கேள்விகள் எல்லாம் இது அரசியல் கட்டமைப்பில் ஒரு நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.